பிப்ரவரி மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினொன்று ஒன்று. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் செய்த அனைத்து பெரிய பெரிய ஆண்டவரே காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே நீர் எங்களோடு இருந்து ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகின்ற உமது கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது பிரசன்னம் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீங்களே ஆண்டவரே எங்களை வழி நடத்துகின்றீர் அப்பா. நாங்கள் உம்மை நம்பி ஆண்டவரே ஓடோடி வருகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே இரவு தூங்க சென்றும் தகப்பனே அவர்களால் உறக்கம் வரவில்லை, அவர்கள் இந்த புதிய நாளை காணவில்லை ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே நல்ல உறக்கத்தை தந்து தகப்பனே இந்த புதிய நாளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு காண செய்த உமது அன்புக்காக நன்றி அப்பா. அப்பா சோதரம் அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு அப்பா நான் ஞானத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே உமது வல்லமை ஆண்டவரே எங்களிடத்தில் வெளிப்படுவதாக அப்பா. எங்களை மறைத்து தகப்பனே உமது ஆண்டவரே ஆண்டவரே உமது மகிமை எங்கள் வெளிப்படுவதாக இயேசுவே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவரை பராமரித்து கண்காணிக்கின்றவர் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்ற தேவன் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் யாரிடத்தில் போவோம் தகப்பனே? ஆண்டவரே யார் எங்களை கைவிட்டாலும் ஆண்டவரே நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் சொன்னீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே வாழ்க்கை முழுவதும் தகப்பனே நீர் எங்களோடு பயணம் செய்கின்றீர் ஆண்டவரே. சில நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே உலகபரமான காரியங்களில் தகப்பனே நாங்கள் ஈடுபட்டு ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆண்டவரே உதச ஆண்டவரே உம்மை நாங்கள் பார்க்காமல் போன ஆண்டவரே தருணத்திற்காக எங்களை மன்னியும் அப்பா. ஆண்டவரே இயேசுவே இந்த உலகத்தில் தகப்பனே எதுவும் நிரந்தரமில்லை தகப்பனே. ஆண்டவரே விண்ணகமே என் தாய்நாடு என்று அப்பா நீ சொல்லப்பட்டிருப்பதால் இந்த அப்படியாக இயேசுவே நாங்கள் விண்ணி விண்ணிற்குள்ள காரியங்களை தகப்பனே நாங்கள் ஆண்டவரை ஏறெடுத்து பார்க்கணும். ஆண்டவரே நாங்கள் விண்ணி ஆண்டவரே விண்ணகத்திற்கு ஆண்டவரை நாங்கள் சம்பாதித்து வைக்கணும் தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகம் தகப்பனே வெறுமை தகப்பனே. ஆனாலும் தகப்பனே இந்த உலக காரியங்களில் தகப்பனே நாங்கள் ஈடுபட்டு சில நேரங்களில் நாங்கள் எங்களையே அப்பா மறந்து தகப்பனே நாங்கள் உலகத்தோடு வாழ்கின்றோம். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களை ஆண்டவரே எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய கண்ணீரை துடைப்பவர் நீரே தகப்பனே. ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே கண்ணீரோடு ஆண்டவரே அதிகாலையில் தகப்பனே உன் சன்னிதானத்தில் அமர்ந்து தகப்பனே என் தேவன் ஆண்டவரே என் குரலை கேட்பார் என்று நம்பிக்கையோடு ஓடோடி வந்திருக்கின்றார். அந்த மக்களை நீரே பாரும் தகப்பனே. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பாரும். அவர்களை உமது கையால் தொட்டவர்களை குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, அவர்களுடைய மன கசப்புகள், வேதனைகள், சோதனைகள் தகப்பனே எல்லாவற்றையும் மாற்றி போடும் தகப்பனே. ஆண்டவரே, இளம் பிள்ளைகளை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே. ஆண்டவரே, வாலிப வயதில் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் நேர்மையாக நடக்கணும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே கடவுளுக்கு பிரியமான மகனாக மகளாக அவர்கள் நடப்பதற்கு அப்பா உமது ஆண்டவரே உமது பராமரிப்பு அவர்களுக்கு தேவை தகப்பனே. நீரே அவர்களை பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, வீடு கட்டுவதற்கான ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீரே பார்த்து தகப்பனே ஆண்டவரே அவர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு இல்லத்தை அமைத்து கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, அந்த வீட்டு தகப்பனே உண்மையான சமாதானமும் நிம்மதியும் மன அமைதியும் அந்த அந்த வீட்டிற்கு ஆண்டவரே நீரே கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, முதிர்ந்த வயதில் தகப்பனே என்னை யார் கவனிப்பார், நான் அனாதை என்று தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்குள்ளே பிள்ளை ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு நாளும் அழுகின்ற பெரியவர்களை நீரே பாரும் தகப்பனே. அவருடைய கண்ணீரை நீரே துடைப்பீராக. இயேசுவே, நீரே அவர்களுக்கு ஆறுதல் ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு ஆறுதலாக ஆண்டவரே இருந்தருளும். அப்பா இயேசுவே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவை வெளிநாடுகளில் சென்று வேலை செய்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே இயேசுப்பா, உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் கழுவி நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு கேடயமாக இருந்து ஆண்டவரே எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.